நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு. இந்த தேர்விற்கு பேப்பர் டூக்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. குறிப்பாக இந்த நியமன தேர்வு தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான தகவலாக இன்றைய வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்ன சொல்லி பார்த்தோம்னா, மூன்று விதமான தகவல்களை இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். முதல் தகவலானது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம், ஆரம்பிக்க போறோம். ஸோ அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் எல்லாமே இலவசமாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்கக்கூடிய தேர்வு. ஸோ முதல் தகவல் ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இரண்டாவது தகவலானது நம்ம வந்து தினம்தோறும் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா one line question and answer practice ஆனது கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ்ல இருந்து உங்களுக்கு ஒன்லைன் தேர்வு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். சரிங்களா? அந்த ஒன்லைன் தேர்வுக்கான தகவலை இரண்டாவதாக நம்ம பார்க்க போறோம். மூன்றாவதாக தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கிய வினாவிடை பகுதிகளினுடைய பயிற்சி. கிட்டத்தட்ட மூவாயிரம் கொஸ்டின் ஆன்சர் நம்ம தயார் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருந்தோம். அதனுடைய பயிற்சிகளை நம்ம என்ன செய்ய போறோம், ஆரம்பிக்க போறோம். ஸோ இது முழுவதுமே முழுக்க முழுக்க இலவசமாக நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணியை உறுதி செய்வதற்கு கிட்டத்தட்ட நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் நம்ம என்ன செய்யறோம், இந்த பயிற்சியானது உங்களுக்கு கொடுக்க போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. நமது சுபிக்குழுவில் இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இறுதி கட்ட திருப்புதலாக, இறுதி கட்ட பயிற்சியாக இதை நம்ம என்ன செய்யறோம், கொடுக்கிறோம். முற்றிலும் இலவசமாக கொடுக்கக்கூடிய இந்த பகுதியை ஆசிரியர்கள் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவினுடைய பயிற்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த ஆசிரியர் நியமன தேர்வுக்கு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து இந்த என்ன செய்றாங்க, பேப்பர் டூ நியமன தேர்விற்கான நோட்டிபிகேஷன் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. சோ அக்டோபர் சரிங்களா, அக்டோபர் இருபத்தி அஞ்சுல நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த நோட்டிபிகேஷன்ல தேர்வினுடைய தேதி சொல்லி பாத்தீங்கன்னா ஜான்வரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய நாட்கள் சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபது நாட்கள் நம்மளுக்கு இருக்குது. ஸோ இந்த எழுபது நாட்களை வந்து பாத்தீங்கன்னா சிறந்த முறையில எல்லா ஆசிரியருமே பயன்படுத்தி இருப்போங்கிறது தான் நம்பக்கூடிய தகவல். சோ இதுல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருப்பாங்க, தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய காரணத்துல ஒரு சில விஷயங்களை விட்டுருப்போம், ஒரு சிலத்தை பண்ணியிருப்போம். சோ எது எப்படியாக இருந்தாலும் சரி, இனி இருக்கக்கூடிய நாட்கள் சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபது நாட்கள் இருக்குது. சோ இந்த இருபது நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரியான தகவலை கொண்டு போகணும். சோ அதற்கு முன்பாக நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தோம்னா தேர்வினுடைய தேதி தள்ளி போகுமா, தேர்வு தேதி மாற்றம் இருக்குமாங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பகுதி, நம்மிடம் தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய பகுதியுமே இந்த தேர்வு தேதியினுடைய மாற்றத்தை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். டிஆர்பியின் சார்பாக தெரிவித்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கட்டும். சோ அது மட்டும் இல்லாம தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாற்றம் குறித்து எந்த விதமான அறிவிப்புமே இல்லை. அது மட்டும் இல்லாம அதற்கான முகாந்திரமும் தற்பொழுது இருப்பதாக தெரியல. உங்களுக்கு மாற்றம் செய்கின்ற பட்சத்துல கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பாக ஒரு வாரத்துக்கு முன்பாக அதற்கான மாற்றம் இருக்குங்கிறது, மாற்றம் இருக்கிற பட்சத்துல ஒரு வாரத்திற்கு முன்பாக உங்களுக்கு தகவல் தெரிவிப்பாங்களே தவிர கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இனியும் இருபது நாள் இருக்கு, அதற்கு முன்பாகங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் தற்போதைய செய்தி. ஆகவே நம்ம மாற்றம் இருக்குது மாற்றம் இல்லை என்பதை விட இந்த இருபது நாட்களை நம்ம என்ன செய்யணும், சிறந்த முறையில நம்ம தயாராகிக்கணும். அதற்கு பிறகு இருக்கிறத நம்ம எக்ஸ்ட்ரா என்ன செஞ்சுக்கலாம், மதிப்பெண்ணுக்கு நம்ம அந்த நாட்களை பயன்படுத்திக்கலாமே தவிர அரசு பணி செல்வதற்கான இறுதி கட்ட திருப்புதலுக்கு இந்த இருபது நாட்களை ஒவ்வொரு ஆசிரியருமே பயன்படுத்திக் கொள்ளணும். அதற்காக நம்ம என்ன செய்யறோம், வேற எந்த விதமான சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம நம்ம என்ன செய்யறோம், முழு திருப்புதலோடு நம்ம என்ன செய்யறோம், பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்பொழுது நமது குழு நண்பர்களுக்கு நம்ம தெரிவித்துக் கொள்ளக்கூடியது. இந்த இருபது நாட்கள் தான் ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக நம்ம காத்துக்கொண்டு இருந்த ஒரு பணி, எப்பொழுது இந்த தேர்வு அறிவிக்கப்படும் சொல்லி ஒவ்வொரு நாளுமே காத்து கொண்டு இருந்தக்கூடிய தேர்வு இப்ப எப்ப தேர்வு தள்ளி போகும்ங்கிறத நம்ம காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம மாறி இருக்கோம். சோ அதை மாற்றி இந்த இருபது நாட்களை சிறந்த முறையில நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக, நமது குழு நண்பர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காகவும் நம்ம இந்த மூணு ப்ராசஸையும் என்ன செய்யறோம், நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சோ இந்த மூணு ப்ராசஸையும் எப்படி பயன்படுத்தணும், அதற்கான வழிமுறைகள் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோல கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில் தயார் செய்து கொள்ளுங்கள். முதல்ல நம்ம கொடுக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் சொல்லி பார்க்கும்பொழுது நம்ம கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினோரு டெஸ்ட் கொடுக்குறோம். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்ல உங்களுக்கு யூனிட் வைஸா, சரிங்களா, யூனிட் வைஸா பார்க்கும் பொழுது உங்களுக்கு டென் யூனிட் இருக்கு, டென் டெஸ்ட். அதே மாதிரி ஃபுல்லா டிஆர்பி பேட்டர்ன்ல உங்களுக்கு ஃபுல் மோக் டெஸ்டா நம்ம என்ன செய்யறோம், கொடுக்கக்கூடிய தேர்வு ஒண்ணு. டோட்டலா பதினோரு தேர்வு. இந்த பதினோரு தேர்வுக்கான கால அட்டவணை என்ன சொல்லி பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினேழாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த பதினோரு தேர்வானது கரெக்டா உங்களுக்கு முடியக்கூடிய நாள் சொல்லி பார்க்கும் பொழுது ஜான்வரி ஆறாம் தேதி உங்களுக்கு என்ன செய்யறோம், நம்ம முடிக்கிறோம். பதினோரு தேர்வை ஆறாம் தேதி நம்ம முடிக்கிறோம். சோ ஒவ்வொரு நாளும் இடைவெளி விட்டு இந்த தேர்வானது உங்களுக்கு நம்ம கொடுக்கிறோம். சோ முதல் தேர்வானது யூனிட் ஒண்ணுல இருந்து டிசம்பர் பதினேழு, இரண்டாம் யூனிட் மூணாம் யூனிட்டை இணைத்து பார்ட் ஒன்னாக நம்ம என்ன செய்றோம், ஒரு தேர்வு கொடுக்கிறோம். சோ அந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றோம், டிசம்பர் பத்தொன்பது. அதே மாதிரி பார்ட் டூ தேர்வானது டிசம்பர் இருபத்தி ஒன்று, யூனிட் போருக்கு டிசம்பர் இருபத்தி மூன்று, டிசம்பர் இருபத்தி ஆறுல யூனிட் ஃபைவ், டிசம்பர் இருபத்தி எட்டுல யூனிட் சிக்ஸ், டிசம்பர் முப்பதுல யூனிட் செவன், டிசம்பர் இரண்டுல யூனிட் சாரி ஜான்வரி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா யூனிட் எயிட், ஜான்வரி நாலுல யூனிட் நைன், ஜான்வரி அஞ்சுல யூனிட் டென், ஜான்வரி ஆறுல ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு பதினோரு தேர்வுகள் முழு மாதிரி தேர்விற்கு. சோ அந்த முழு மாதிரி தேர்வு என்று சொல்லி நாம் பார்க்கின்ற பட்சத்துல ஒவ்வொரு தேர்வுமே டிஆர்பியோட பேட்டர்ன்ல வெரி ஸ்டாண்டர்டா இருக்கும். ஆசிரியர்கள் இதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி பத்து பிளஸ் நீங்க அடிச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம். சோ அந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி பேட்டர்னை கலந்து டஃபா தான் உங்களுக்கு வினாக்களானது இருக்கும். ஆசிரியர்கள் அதற்கு தகுந்தாற்போல் தங்களை என்ன செய்யணும், தயார் பண்ணிக்கணும். ஒரு நூத்தி பத்து மார்க் வருதா ஷோரா எனக்கு ஜாப் உறுதின்னு எடுத்துக்கலாம். சோ நம்மளுக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்த டேட்டுன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தஞ்சு. இந்த இருபத்தி அஞ்சுல இருந்தும் சரி, இதற்கு முன்பாக நீங்க தேர்வுக்கு தயாராகக்கூடியதாக இதற்கு முன்புல இருந்து நீங்க படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பத்து யூனிட்டை நீங்க ஃபுல்லாமே தரவா நான் பத்து யூனிட்டுமே படிச்சுட்டேன் சொல்லக்கூடிய ஆசிரியராக இருந்தாலும் சரி, இறுதி கட்டமாக நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி எதுன்னு சொன்னீங்கன்னா தேர்வுகள் தான். எந்த அளவுகள் நம்ம தேர்வு, எந்த அளவுக்கு நம்ம தேர்வுகளை தொடர்ச்சியாக நம்ம எழுதுறோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய மதிப்பெண்ணானது அதிகரிக்கப்படும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அரசு பணி உறுதி செய்யப்படும் என்பது எழுதி வைத்த ஒரு தீர்ப்பு. PGTRB இருக்கட்டும், சோ இதற்கு முன்பு நடைபெறக்கூடிய கவர்மெண்ட் எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட் சம்திங்ல, அதே மாதிரி ஒரு மதிப்பெண் இரண்டு மதிப்பெண்ல வந்து வாழ்க்கையை இழந்து அரசு பணியை இழந்த ஆசிரியர்களுக்கு தான் இதனுடைய வேதனை என்ன என்பது தெரியும். எளிமையாக நம்ம சொல்லிடலாம். ஆனா இதனுடைய வேதனை என்பது வந்து பார்த்தோம்னா அதை அனுபவிக்கக்கூடியவர்களுக்கு தான் அதனுடைய வேதனை என்பது தெரியும். சோ நல்லா தெரிந்த வினா, நல்லா தெரிந்த வினால இதுவா அதுவாங்கிறதுல எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆயிருச்சு. சோ நான் இந்த இத்தனை கொஸ்டின் நான் விட்டுட்டேன், அந்த கொஸ்டினுக்கு எனக்கு மதிப்பெண் வந்துருச்சா நான் ஜாபுக்கு போயிருப்பேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் எத்தனையோ பேர் காத்து கொண்டு இருக்கிறாங்க. சோ தேர்வுக்கு பின்பாக சொல்லக்கூடிய இந்த தகவல் எந்த விதத்திலையும் நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுத்தாதுங்கிறனால தேர்வுக்கு முன்பாக இந்த தவறை நாம் திருத்துவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பாக தான் இந்த தேர்வானது உங்களுக்கு கொடுக்கிறோம். சோ இந்த அளவுக்கு நீங்க தேர்வை தொடர்ச்சியாக நீங்க எழுதுகின்ற பட்சத்துல உங்களுடைய அரசு பணி கனவு என்பது, லட்சியம் என்பது நிறைவேறும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான டென்ஷனும் இல்லாம, எந்த விதமான குழப்பமும் இல்லாம நேரடியாக விடையை தேர்ந்தெடுப்பதற்கு அதிகப்படியான தேர்வு பிராக்டிஸ் இருந்தா மட்டும்தான் இது முடியும். அதனாலதான் நம்ம என்ன செய்றோம், நமது குழுவின் சார்பாக பதினாறாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் யூனிட் வைஸாவும் இரண்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து முந்தைய ஆண்டு வினாவாக பதினெட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா தயார் பண்ணி கொரியர் கொடுத்துட்டு இருக்கோம். மிக குறைந்த கட்டணத்துல ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இது கொடுக்கக்கூடிய பகுதி.
சோ அப்ப தேர்வுகள் எந்த அளவுக்கு நம்ம தொடர்ச்சியாக எழுதி கொண்டே இருக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்குங்கிறது தான் இறுதி கட்ட திருப்புதலுக்கான ரகசியம். நம்ம என்னதான் புக்கை ஃபுல்லா படிச்சிருந்தாலும் சரி, இந்த தேர்வு இல்லைன்னா நம்மளுடைய மதிப்பெண் அதிகரிக்காது என்பதுதான் உண்மை. ஆகவே தேர்வை எழுதுவதற்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் என்பதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது. சோ இரண்டாவதாக நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், ஒரு வினாவை நம்ம பாக்குறோம். ஒரு வினாவை பார்த்துட்டோம்னா அந்த வினாவை வந்து பாத்தீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு இதுதான் ஆன்சரு, அந்த ஆப்ஷன் எங்க இருக்குங்கிறத நம்ம என்ன செய்யலாம், தேடி எடுக்க வேண்டும். அந்த அளவிற்கு நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஆனது இருக்கணும். அந்த அளவிற்கு நம்ம என்ன செய்யணும், மைண்டை வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்கணும். சோ அப்ப அதற்கு என்ன செய்யணும், அதற்காகத்தான் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பயிற்சியானது நம்ம என்ன செய்யறோம், கொடுத்துட்டு இருக்கோம். ப்ராக்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த one line question and answer ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம தொகுத்திருக்கோம். ஸோ செவன்த் யூனிட்டுக்கு மட்டும் நம்ம கொடுக்கல, மற்ற யூனிட்டுக்கு ஃபுல்லாமே தொகுத்திருக்கோம். தொகுத்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அது போக எட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சராக ஒன்லைன் கிரியேட் பண்ணி இரண்டு வால்யூம் புத்தகமானது நம்மளுடைய ஆசிரியர்களுக்கு நம்ம நினைச்சிரோம் கொரியர் மூலம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். சோ இனி இதை பயிற்சி எடுத்த அந்த புத்தகம் வாங்கிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம இதை பயிற்சி எடுத்த ஆசிரியர்கள், அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ண ஆசிரியர்கள் எல்லாருமே தங்களை சிறந்த முறையில தயார் செய்து இந்த ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பயிற்சி எடுத்ததை நம்ம டைரக்டா ஆன்சரை கண்டுபிடிப்பதற்கு ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட எக்ஸாம், சரிங்களா, ஒன்லைன் கொஸ்டின் ஆன்சர் வச்சு ஒன்லைன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த ஒன்லைன் டெஸ்ட்டை நம்ம பார்க்கின்ற பட்சத்துல டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், ஆன்சரை தேர்ந்தெடுக்கிறோம். மதிப்பெண் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது, நம்மளுக்கு தான் அந்த மார்க் வரும். சோ அந்த அளவிற்கு one line question and answer இம்பார்ட்டன்ஸா ஒவ்வொரு ஆத்தருடைய புக்கையும் ஃபேஸ் பண்ணி நம்ம என்ன செய்றோம், எடுத்திருக்கோம். அந்த ஒன்லைன் டெஸ்ட்டும் நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். சோ மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினா விடை பகுதியாக பயிற்சிகள் நம்ம என்ன செய்ய போறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின், ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின் நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட்ல கொடுத்துருவோம். மீதி ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின் பயிற்சியாக நம்ம கொடுக்க போறோம். சோ இதை முழுா நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், இறுதி கட்ட திருப்புதலுக்கு வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. சோ அந்த அளவிற்கு நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில் தயார் செய்து கொள்வதற்காக இலவசமாக, முழுக்க முழுக்க இலவசமாக இதை உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்றோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கிறது மொபைல் ஆப்ஸ்ல ஆன்லைன் தேர்வாக நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஏன் ஆன்லைன் தேர்வா கொடுக்குறோம்னா, இந்த தேர்வை எழுதி முடித்த பிறகு நீங்களே உங்களுடைய ஆன்சரை செக் பண்ணிக்கணும். உங்களுடைய ரேங்க் என்ன, உங்களுடைய ரேங்க் தரம் என்ன, என்பதை வந்து நம்ம தெரிந்து கொள்வதற்காக நம்ம என்ன செய்யறோம், முழுக்க முழுக்க ஆன்லைனா தான் இந்த மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்குறோம். சோ இதுல எப்படி இணையணும்னு பல வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். அதை நீங்க ஃபாலோ பண்ணலைன்னா கூடயுமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு சாட்டுங்கிற ஆப்ஷன்ல போனீங்கன்னா அதுல என்னோட நம்பர் சாட்ல இருக்கும். அந்த நம்பர்ல நீங்க உங்களுடைய நம்பரை கொடுத்து என்னைய மொபைல் ஆப்ஸ்ல ஆட் பண்ணிக்கோங்கன்னு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், அந்த மொபைல் ஆப்ஸ்ல ஆட் பண்ணிடுவோம். அப்புறம் நீங்க டெஸ்ட் டெஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா எழுதிடலாம். சோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை இறுதி கட்டமாக பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி கொடுக்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர், ஏன்னா இதனுடைய ப்ராக்டிஸ் நம்ம யூடியூப்ல கொடுக்குறோம். ஆகவே இந்த ஒன்லைன் கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வரிசையா கொடுத்துருவோம். நான் கொடுத்துருக்கக்கூடிய பயிற்சியை நீங்க முழுமையாக பார்த்துட்டு அப்புறம் இந்த டெஸ்ட்டை நீங்க நினைச்சிடணும் எழுதிக்கலாம். ஆன்சர் நீங்களே ரெடி பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒன்லைன் கொஸ்டினோட ப்ராக்டிஸை நம்ம நினைச்ச போறோம் கொடுத்து டெஸ்ட் கொடுக்க போறோம். அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூறு வினா விடையும் நம்மளுடைய யூடியூப்ல, ஒன்லைன் டெஸ்ட்டும் யூடியூப்ல, ஃபுல் மாடல் டெஸ்ட் மட்டும் மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்க போறோம். சோ இதற்கு தேவையான அனைத்து கட்ட பயிற்சிகளையுமே நம்ம என்ன செய்ய போறோம், டிசம்பர் இருபதுல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். ஒருவேளை எக்ஸாமோட டேட் தள்ளி போகின்ற பட்சத்துல மேலும் உங்களுக்கு ஷெட்யூல் நம்ம என்ன செய்வோம், தேர்வு மாத்தி கொடுத்து தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு பயிற்சியானது இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். டிசம்பர் இருபதுல இருந்து கொடுக்கக்கூடிய இந்த ஒன்லைன் டெஸ்ட், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முக்கிய வினாவிடை பயிற்சியில இணைஞ்சுக்கோங்க. டிசம்பர் பதினேழுல இருந்து கொடுக்கக்கூடிய முழு மாதிரி தேர்வுக்கு தங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். இதை குறித்த மேலும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய அரசு பணி லட்சியத்தை எட்டும் வரை நன்றி நண்பர்களே.